சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போன்ற விடயங்களாக Gaza வை எங்களிடம் ஒப்படையுங்கள், Israel உக்கு ட்ரம்ப் அதிரடி உத்தரவு, நதி முதல் கடல் வரை உள்ள Palestine முழுவதும் பலஸ்தீனியர்களுக்கு சொந்தமானது அலி ஹமேனி, Gaza வை விட்டு விரட்டியடிக்கப்படும் மக்கள், இராணுவத்திற்கு அதிரடி உத்தரவு பிறப்பித்த Israel, Hamas அமைப்புக்குள் எழுந்த முரண்பாடுகள், விதிக்கப்பட்ட மரண தண்டனை, பயங்கரவாத அமைப்புகளுடன் கூட்டணி அமைத்துள்ள Hamas வெளியான தகவல், ukraine போர் தொடர்பில் கசிந்த Donald Trump இன் ரகசிய திட்டம், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். Gaza மொத்தத்தில் முடிந்து போய்விட்டது. நரகத்தின் படுகுழியில் Palestine மக்கள் வசிக்கின்றனர். அவர்களை மீண்டும் அதே Gaza வில் வசிக்க சொல்வது சரியல்ல. நூறு ஆண்டுகளாக நடக்கும் அதே சண்டை மீண்டும் நடக்கும். மக்கள் கொத்து கொத்தாக இறப்பார்கள். மீண்டும் வாழ்க்கையை துவங்குவார்கள். பிறகு பரிதாபமாக இறப்பார்கள். எனவே நான் மாற்றி யோசிக்க வேண்டும். Gaza வை அமெரிக்கா கைப்பற்றப் போகிறது. அது இனி அமெரிக்காவுக்கு தான் சொந்தம் என அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump சமீபத்தில் அறிவித்திருந்தார். அவருடைய இந்த அறிவிப்பு பல எதிர்வினைகளை சந்தித்தது. அரபு நாடுகள் அனைத்தும் ட்ரம்பின் இந்த முடிவை கடுமையாக கண்டித்தன. ட்ரம்பின் இந்த அறிவிப்பு சர்வதேச அளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி பல்வேறு நாடுகள் எதிர்ப்பும் தெரிவித்த நிலையில் ட்ரம்பின் அறிவிப்பு தொடர்பாக வெள்ளை மாளிகை அதிகாரிகள் ஒரு தகவலை வெளியிட்டிருந்தனர். பலஸ்தீனியர்களை தற்காலிகமாக வேறு இடம் மாற்றுவதாக மட்டுமே ட்ரம்ப் கூறியதாக அவர்கள் தெரிவித்தனர். இது தொடர்பாக அமெரிக்க அதிகாரிகள் கூறுகையில், பதினைந்து மாதங்களாக நடைபெற்ற போரினால் ஏற்பட்ட விளைவுகளால் பாதிக்கப்பட்டுள்ள Gaza வை மறு கட்டமைக்கும் வரை இடைக்காலமாக மக்கள் வேறு இடத்திற்கு செல்ல வேண்டியிருக்கும் என்று கூறினர். இதன் மூலம் பலஸ்தீனியர்கள் நிரந்தரமாக வெளியேற்றப்பட மாட்டார்கள் என அமெரிக்கா விளக்கம் அளித்திருந்தது. ஆனால் போர் முடிந்ததும் Israel Gaza வை அமெரிக்காவிடம் ஒப்படைக்கும் என்று ஜனாதிபதி Donald Trump மீண்டும் தெரிவித்துள்ளார். Gaza மக்கள் ஏற்கனவே வேறு பகுதிகளுக்கு புலம்பெயர்ந்துள்ள நிலையில் அமெரிக்க ராணுவத்தின் பயன்பாடு தேவை இருக்காது என்றே ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். Gaza பகுதியில் அமெரிக்க ராணுவத்தை களமிறக்கும் முடிவு புறந்தள்ள முடியாது என குறிப்பிட்டிருந்த Donald Trump தற்போது தமது சமூக ஊடக பக்கத்தில் தனது கருத்துக்கு விளக்கம் அளித்துள்ளார். அதில் பலஸ்தீனியர்கள் இந்த பகுதியில் புதிய மற்றும் நவீன வீடுகளுடன் மிகவும் பாதுகாப்பான மற்றும் அழகான சமூகங்களில் மீள்குடியேற்றப்படுவார்கள். இதனால் அமெரிக்க ராணுவம் Gaza வில் களமிறங்கும் தேவை இருக்காது என்றார். மேலும் போருக்கு பின்னர் Gaza வை அமெரிக்காவிடம் Israel ஒப்படைக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதனையடுத்து Hamas செய்தி தொடர்பாளர் ஹாசிம் ட்ரம்பின் திட்டத்தை முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று கூறினார். Gaza அதன் மக்களுக்கானது. Gaza வில் உள்ள பலஸ்தீனியர்கள் ஒருபோதும் தங்கள் நிலத்தை விட்டு வெளியேற மாட்டார்கள் என்றும் ஒரு ஆக்கிரமிப்பாளரை மற்றொரு ஆக்கிரமிப்பாளரால் மாற்றப்படுவதை அனுமதிக்க மாட்டார்கள் என்றும் வலியுறுத்தினார். Gaza பகுதியை நிர்வகிக்க எங்களுக்கு எந்த நாடும் தேவையில்லை. மேலும் ஒரு ஆக்கிரமிப்பாளருக்கு பதிலாக இன்னொரு நாடு கொண்டு வரப்படுவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இவ்வாறும் அவர் வலியுறுத்தினார். மேலும் ட்ரம்பின் திட்டத்தை நிராகரிக்க வலுவான நடவடிக்கை எடுக்க அரபு மக்களுக்கும் சர்வதேச அமைப்புகளுக்கும் அவர் அழைப்பு விடுத்துள்ளார். இதேவேளை ஜோர்டான் நதியிலிருந்து மத்திய தரை கடல் வரையிலான Palestine முழுவதும் பலஸ்தீனியர்களுக்கு சொந்தமானது என்று இஸ்லாமிய புரட்சியின் தலைவர் அயதுல்லா சையத் அலி ஹமேனி தெரிவித்துள்ளார். சவுதி அரேபியா இந்த திட்டத்தை முற்றிலுமாக நிராகரித்தது. அடுத்த வாரம் வெள்ளை மாளிகையில் அமெரிக்க ஜனாதிபதியை சந்திக்கவிருக்கும் ஜோர்தான் மன்னர் அப்துல்லா கடும் எதிர்ப்பை பதிவு செய்துள்ளதுடன் Gaza வை இன்னொரு நாட்டுடன் இணைக்கும் பேச்சுக்கே இடமில்லை என்றும் Palestine மக்களை Gaza விலிருந்து வெளியேற்றும் முயற்சிகள் பலனளிக்காது என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே Gaza வில் இருந்து பலஸ்தீனியர்களை வெளியேற்றும் எந்தவொரு திட்டத்திற்கும் எகிப்து ஆதரவளிக்காது என அறிவித்துள்ளது. இதற்கிடையேதான் Israel ட்ரம்ப் முன்மொழிந்த திட்டத்திற்கு முழுமையாக தயாராக இருப்பதாக தெரிகிறது. ட்ரம்பின் சர்ச்சைக்குரிய திட்டம் அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து Israel ஏற்கனவே தயாரிப்புகளை தொடங்கியுள்ளது என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. Gaza விலிருந்து Gaza மக்களை பாதுகாப்பாக வெளியேற்றுவதை உறுதி செய்வதற்கான பணிகளை துவங்க Israel பாதுகாப்பு அமைச்சர் Israel ஹாட்ஸ் தனது இராணுவத்திற்கு உத்தரவிட்டுள்ளார். இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் Israel ஹாட்ஸ் Gaza விலிருந்து Palestine குடியிருப்பாளர்களை பாதுகாப்பாக வெளியேற்றுவதற்கான திட்டத்தை தயாரிக்கவும் எந்த நேரத்திலும் இந்த திட்டத்தை செயல்படுத்த முழுமையாக தயாராக இருக்கவும் தனது இராணுவத்திற்கு உத்தரவிட்டுள்ளார். இஸ்ரேலிய சேனல் பன்னிரண்டின் படி பாதுகாப்பு அமைச்சர் ஹாட்ஸ், ஜனாதிபதி ட்ரம்பின் துணிச்சலான திட்டத்தை நான் வரவேற்கிறேன். Gaza வில் வசிப்பவர்கள் Gaza வை விட்டு வெளியேறி மற்ற நாடுகளுக்கு செல்ல அனுமதிக்கப்பட வேண்டும். அது ஒரு சிறந்த சூழ்நிலையாக இருக்கும். இந்த செயல்முறையின் மூலம் Gaza வில் வசிப்பவர்களுக்கும் அமைதியான வாழ்க்கை கிடைக்கும் என்று கூறினார். Gaza குடியிருப்பாளர்களுக்கு எந்த இடம் அல்லது நாடு மிகவும் பொருத்தமானதாக இருக்கும் என்று கேட்டபோது இஸ்ரேலிய இராணுவ நடவடிக்கைகளை தொடர்ந்து எதிர்க்கும் நாடுகளில் Gaza மக்களுக்கு அடைக்கலம் அளிக்கப்பட வேண்டும் என்று காட் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய இராணுவத்திற்கு எதிராக மீண்டும் மீண்டும் தவறான குற்றச்சாட்டுகளையும் கூற்றுக்களையும் முன்வைத்த ஸ்பெயின், அயர்லாந்து, நோர்வே மற்றும் பிற நாடுகளை பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டார். இந்த நாடுகள் Gaza மக்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இல்லாவிட்டால் அவர்களின் பாசாங்குத்தனம் அம்பலமாகும். அதேபோல் கனடாவும் இதற்கு முன்பே Gaza மக்களை ஏற்க முன்வந்துள்ளது என்று கூறியுள்ளார். மேலும் Gaza வில் வசிக்கும் மக்களை அங்கிருந்து வெளியேற்றி பிற நாடுகளுக்கு அனுப்பி வைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்க Israel பாதுகாப்புத்துறை அமைச்சர் Israel ஹாட்ஸ் தனது இராணுவத்திற்கு உத்தரவிட்டுள்ளார். மறுபுறம் Hamas அமைப்பிற்குள் முரண்பாடுகள் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. Palestine த்தின் Hamas அமைப்பினர் ஓரின சேர்க்கையாளர்களை தூக்கிட்டு இருப்பது தெரியவந்துள்ளது. Hamas மற்றும் Israel இடையே நடைபெற்று வந்த சூழ்நிலையில் அமெரிக்கா, கத்தார் மற்றும் எகிப்து நாடுகள் தலையிட்டு போர் நிறுத்தம் அமலுக்கு வந்துள்ளது. இந்த நிலையில் Hamas தனது சொந்த அமைப்பினரையே சித்திரவதை செய்து கொன்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதற்கு ஆண் இஸ்ரேலிய பணை கைதிகளை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டு தான் காரணம் என கூறப்படுகிறது. Gaza வில் ஓரின சேர்க்கை என்பது சட்டவிரோதமானது. இதற்கு பல ஆண்டுகள் சிறை தண்டனை அல்லது மரண தண்டனை விதிக்கப்படும். Hamas இன் முன்னாள் தளபதி மக்மூத் இஷ்டிவி கூட ஓரின சேர்க்கை உறவு வைத்திருந்ததாக கூறி இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கொல்லப்பட்டார். இந்த சம்பவம் Hamas இன் உள் முரண்பாடுகளை வெளிப்படுத்துகிறது. ஒருபுறம் Israel ஐ எதிர்த்து போராடும் Hamas, மறுபுறம் தனது சொந்த அமைப்பினரின் மனித உரிமைகளை மீறுகிறது என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதற்கிடையே ஜெய்ஷ் இ முகமது மற்றும் லஷ்கர் இ தொய்பா ஆகிய பயங்கரவாத குழுக்கள் Hamas உடன் கூட்டணி அமைத்துள்ளதாக சமீபத்தில் வெளியான ஊடக அறிக்கைகளுக்கு பாகிஸ்தான் வெளியுறவு அலுவலகம் சந்தேகம் தெரிவித்துள்ளது. பிப்ரவரி ஐந்து அன்று பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் நடைபெற்ற ஒரு மாநாட்டில் Hamas செய்தி தொடர்பாளர் கலீத் கடுமி கலந்து கொண்டதை மேற்கோள் காட்டி சில இந்திய ஊடகங்கள் இந்த கூற்றுக்களை வெளியிட்டுள்ளன. இந்த அறிக்கைகள் குறித்து கேட்டபோது பாகிஸ்தான் வெளியுறவு அலுவலக செய்தி தொடர்பாளர் ஷஃபத் அலிகான் நிச்சயமற்ற தன்மையை வெளிப்படுத்தினார். இது குறித்த உண்மைகளை சரிபார்க்க வேண்டும், அது குறித்து எனக்கு தெரியாது, சம்பந்தப்பட்ட துறைகளுடன் சரிபார்த்து இது குறித்து தெரிவிக்கப்படும் என்று கூறினார். மேலும் விவரங்கள் எப்போது வழங்கப்படும் என்பதை அவர் குறிப்பிடவில்லை. ஊடக அறிக்கைகள் இருந்த போதிலும் பயங்கரவாத அமைப்புகளுக்கும் Hamas உக்கும் இடையிலான தொடர்பு பற்றிய கூற்றை ஆதரிக்கும் உறுதியான ஆதாரங்களை பாகிஸ்தான் இன்னும் வழங்கவில்லை. இதனால் இந்த விவகாரம் இப்போதைக்கு தீர்க்கப்படாமல் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இறுதியாக ukraine இல் russia வின் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான Donald Trump இன் திட்டம் கசிந்துள்ளதாக கூறப்படுகிறது. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுடன் நேரடி சந்திப்பு ஒன்றை முன்னெடுக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தயாராகி வருவதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையிலேயே ukraine போர் தொடர்பில் ட்ரம்பின் திட்டம் கசிந்துள்ளது. அதில் போர்க்களத்தில் russia வின் நிலையான இராணுவ முன்னேற்றத்தை நிறுத்துவது ஒரு சாத்தியமான போர் நிறுத்தத்திற்கான நிபந்தனைகளில் ஒன்றாக கூறப்படுகிறது. அத்துடன் russia வுக்கு சாதகமாக ukraine ஐ நேட்டோவில் இணைவதற்கு தடை விதிப்பது என்பதும் அந்த திட்டத்தில் இடம்பெற்றுள்ளது. மேலும் கைப்பற்றப்பட்ட நிலத்தில் ukraine ரஷ்ய இறையாண்மையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் அமெரிக்கா முன்மொழிவு கோரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் அப்படியான ஒரு நகர்வை ukraine ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி ஒருபோதும் ஏற்க வாய்ப்பில்லை என்றே கூறப்படுகிறது. russia வுக்கு தங்கள் பிரதேசத்தை விட்டுக் கொடுப்பது குறித்த எந்தவொரு ஆலோசனையையும் ukraine ஜனாதிபதி நிராகரித்துள்ளார். ஆனால் எந்தவொரு இராணுவ கூட்டணியில் சேரும் தனது விருப்பத்தை ukraine கைவிட வேண்டும் என்று புடின் கோரியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிலவரப்படி russia ukraine இன் ஐந்தில் ஒரு பங்கை ஆக்கிரமித்துள்ளது. மூன்று முதல் மூன்று புள்ளி ஐந்து மில்லியன் உக்ரைனிய மக்கள் இந்த ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியில் வாழ்வதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற முதல் நாளிலேயே ukraine போரை முடிவுக்கு கொண்டுவர தம்மால் முடியும் என பரப்புரை செய்து வந்த ட்ரம்பால் இதுவரை உறுதியான எந்த முடிவையும் அறிவிக்க முடியவில்லை. இதனையடுத்து முதல் நூறு நாட்களில் ukraine போர் தொடர்பில் தீர்வு எட்டப்படும் என அறிவித்துள்ளார். அடுத்த வாரம் ஜெர்மனியில் பாதுகாப்பு மாநாட்டின் போது தமது திட்டம் குறித்து அறிவிக்க இருப்பதாக ட்ரம்ப் வட்டாரத்திலிருந்து தகவல் கசிந்துள்ளது. இதனால் ஈஸ்டர் பண்டிகையின் போது ஒப்பந்தம் ஏற்படலாம் என்றே கருதப்படுகிறது. புடின் மற்றும் ஜெலன்ஸ்கி இடையே தொலைபேசி உரையாடலுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு மார்ச் மாதம் இருவரும் சந்திப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளது. போர் முடிவுக்கு வருவது தொடர்பான அறிவித்தல் மே ஒன்பதாம் தேதி வெளியிடப்படும். அதன் பின்னர் ukraine ராணுவ சட்டத்தை நீடிக்கவோ அல்லது துருப்புகளை அணிதிரட்டவோ வேண்டாம் என்று கேட்கப்படும். கசிந்துள்ள இந்த தரவுகளின் அடிப்படையில் ஜெலன்ஸ்கி தரப்பிலிருந்து எந்த பதிலும் தெரிவிக்கப்படவில்லை. ஆனால் russia உடனான ஒரு ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தைக்கு தாம் தயார் என ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.